Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தமிழும் சரஸ்வதியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நடந்துச்சுனாக்கா, இப்போ வந்து அர்ஜுனும் தண்டசோறு மாமாவும் லாக்கப்பில் இருக்காங்க. நேராக நம்ம ராகினி அர்ஜுனோட அம்மா அக்கா எல்லாரும் போயிட்டு அப்படியே பதறாங்க. ஐயோ என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னொன்னே அங்கே இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாரு, இந்த இடத்துல நின்று எதுவும் கத்திக்கிட்டு இருக்கக்கூடாது, எஃப்ஐஆர் போட்டாச்சு, இனிமேல் கோர்ட்டில் தான் பேசணும், கிளம்புங்க அப்படின்னோடனே ராகினி வந்து அர்ஜுன் என்னாச்சு என்ன நடந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இது மாதிரி வந்துட்டு நாங்கள் தமிழ் கம்பெனி வண்டியை வந்து நாங்கள் திருடிட்டோம், அதனால் வந்து திருடி நம்ம கம்பெனியில் ஒளிய வச்சுருந்தோம், இதுதான் பிரச்சனை அப்படின்னோடனே உடனே அந்த தப்பை கூட நியாயப்படுத்தி அர்ஜுன் ராகினிகிட்ட சொல்லிட்டார். அந்த லாக்கப்பில் இருக்கிற நேரம் கூட ராகினிகிட்ட வந்துட்டு நான் வந்து உங்கள் அண்ணன் இப்படி பண்ணதுனால தான் நான் அப்படி பண்ணினேன், வேறு வழி இல்லாமல் நான் கடத்திட்டேன், வேறு வழி இல்லாமல் கடத்திட்டேன்னு சொன்னோன்னா ராகினி அப்படியே உடனே அர்ஜுன் பண்ணது தப்பு கிடையாதுன்னு மனசுக்குள்ளே ஏந்திக்கிட்டாங்க. இப்போ இந்த பக்கம் என்னன்னு கேட்டாக்கா, நம்ம மேகனா வந்து என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம தமிழோட குடும்பம் ஃபுல்லாகவும் அசோசியேஷன் ஆஃபீஸுக்கு வர சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல வந்து அந்த ஓனர் ஒருத்தர் தமிழை தப்பாக பேசிட்டார்ல, அவர்கிட்ட வந்துட்டு இவர் தமிழ் தப்பானவர் கிடையாதுன்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக அவங்க தமிழோட ஃபேமிலி எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் சரஸ்வதி மட்டும் வரல. சரஸ்வதி வந்து ஏதோ கோயிலுக்கு போயிட்டாங்க போல், அவங்க வரல. இப்போ வந்து தமிழ் வராரு, என்னாச்சு எல்லோரும் ஏன் இங்கே வந்திருக்கீங்கன்னு கேட்குறாரு. அவங்க அம்மா அப்பா தம்பி தம்பி பொண்டாட்டி எல்லாரையும் பார்த்துட்டு மேகனா தான் வர சொன்னாங்க அப்படின்னோடனே உடனே என்னாச்சுன்னொடனே இது மாதிரி அந்த ஓனர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. தமிழ் மேலே எதுவும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அந்த ஓனர் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. இதுக்கு நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்களை தப்பாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு மறுபடியும் மேகனாட்டை வந்து இவங்க எல்லாருமே நன்றி சொல்கிறாங்க. இதை மாதிரி வந்துட்டு தமிழுக்கு நீ தான் ஹெல்ப் பண்ணியிருக்க அப்படின்னு நன்றி சொல்கிறாங்க கோதை நடேசன் எல்லாரும். அதுக்கப்புறம் மறுபடியும் சரின்னு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகனா அப்படி கிளம்ப போகிறாங்க. நம்ம சரஸ்வதி அங்கே வராங்க. சரஸ்வதி வந்தோடனே ரொம்ப நன்றி அப்படின்னோடனே, இப்போ தான் தமிழ் குடும்பத்தில் எல்லாரும் நன்றி சொன்னாங்க, அடுத்து நீங்களுமா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் கோயிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே விபூதி வச்சு விட்றாங்க. மேகனா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அடுத்து வந்து பார்த்தா நம்ம ராகினி வந்து நேராக நம்ம கோதை அம்மாட்ட சண்டை போட வந்துட்டாங்க. அங்கே வீட்டுக்கு வந்துட்டு அவங்க எப்போதும் பழையபடி எப்படி பேசுவாங்க, அர்ஜுனுக்கு சப்போர்ட் பண்ணி அதே போல் தான் பேசுகிறாங்க. வீட்டில் உள்ளவங்க பழையபடி எப்படி பேசுவாங்க, தமிழுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ராகினி எதையுமே புரிஞ்சிக்கிற மாதிரி கிடையாது. தமிழ் சொல்கிறதையும் காதில் வாங்கலை, யார் சொல்கிறதையும் காதில் வாங்கலை. அர்ஜுன் பண்ணது அப்போ தப்பே இல்லைன்னு சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அர்ஜுன் தப்பு பண்ணதுக்கு காரணமே தமிழ் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்து என்னென்னா சவால் விட்றாங்க. இந்த கம்பெனியை வந்து சீல் வச்ச கம்பெனியை வந்து நான் திரும்ப வந்துட்டு நான் திறக்க வைக்கிறேன், அர்ஜுனை வந்துட்டு நான் வெளியில் எடுப்பேன், அந்த கம்பெனி மேனேஜ்மெண்ட்டு நிர்வாகத்தை இனிமேல் நான் தான் நடத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி தமிழ்கிட்ட வந்து இனிமேல் வந்து நான் தான் உனக்கு எதிரி, உன்னோட அழிவு காலம் இனிமேல் என் கையில் தான் சொல்லி தமிழ்கிட்ட சவால் விட்டுட்டு நம்ம ராகினி வேகு வேகுன்னு போகிறாங்க. இப்போ தமிழ் வந்துட்டு இந்த ராகினி இப்படி புரிஞ்சிக்காமல் பேசுகிறாளேன்னு மனசு ரொம்ப கஷ்டமாகி அவர் நிற்கிறாரு.
அவருக்கு ஒரு பக்கம் என்னன்னாக்கா அந்த கம்பெனியை இழுத்து மூடினது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா அது அவரோட கம்பெனி, கோதை அம்மாவோட கம்பெனி. அந்த கம்பெனி மூடினது ஒரு பக்கம் கஷ்டமாக இருந்தாலும் ராகினி பேசுனது இன்னொரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. எதிரின்னு வேற சொல்கிறாங்க, தமிழோட மனசை புரிஞ்சிக்காமல். இது எங்கே போய் முடிய போதோ தெரில. மேகனாவால் இப்போ வந்துட்டு புது பிரச்சனை ஆரம்பம் ஆகி எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கு கதை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி இதுதாங்க நடந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.